செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளிய செங்கலச என்று தொடங்குகின்ற நாலு வரி பாடல் சந்தம். தந்த தன தன தான தந்த தன தன தான. அருமையான சந்தம். செங்கலச முளையார் பால் சிந்தை பல தடுமாறி, செங்கலச முளையார் பால் சிந்தை பல தடுமாறி, அங்கம் மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே, அங்கம் மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே, செங்கலச முளையார் பால் சிந்தை பல தடுமாறி, அங்கம் மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே, செங்கை பிடி கொடியோனே, செஞ்சொல் சொல் செஞ்சொல் தெரி புலவோனே, செஞ்சொல் சொல் தெரி புலவோனே, செங்கை இடி கொடி செங்கை பிடி கொடியோனே, செஞ்சொல் தெரி புலவோனே, செங்கை பிடி கொடியோனே, செஞ்சொல் தெரி புலவோனே, மங்கை உமை தரு சேயே, மங்கை உமை தரு சேயே, மன்றுள் வளர் பெருமாளே, மன்றுள் வளர் பெருமாளே, மங்கை உமை தரு சேயே, மன்றுள் வளர் பெருமாளே.
செங்கை பிடி கொடியோனே செஞ்சல் தெரி புலவோனே மங்கை உமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே. அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே மன்றுள் வளர் பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம் பார்ப்போம். செங்கலச முளையார்பால் சிந்தை பல தடுமாறி, செப்பு குடம் போல் போன்ற உடம்பை உடைய மாதர்களின் மீது மையலால் மனம் பலவாக தடுமாறி, அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. என்னுடன் என் உடல் மிகவும் மெலிவு அடையாமல் உன் அன்பால் என் உள்ளம் உருகும்படி அருள் செய்வாயாக முருகா. செம்கை பிடி கொடியோனே செம்சொல் தெரி புலவோனே. சிவந்த கையில் பிடித்துள்ள சேவல் கொடியோனே சிறந்த சொற்களை தெரிந்த புலவோனே. மங்கை உமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே. மங்கை பார்வதி ஈன்ற குழந்தையே தில்லை பொன்னம்பலத்தினுள் விளங்கும் பெருமாளே என்று இதிலே குறிப்பிடுகிறார் அருணகிரிநாதர். செங்கலச முளையார்பால் சிந்தை பல தடுமாறி அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே செஞ்சொல் தெரி புலவோனே மங்கை உமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே. செங்கலச முளையார் பால் சிந்தை நிலை சிந்தை பல தடுமாறி, செங்கலச முளையார் பால் சிந்தை பல தடுமாறி, அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே. செங்கை பிடி கொடியோனே செஞ்சொல் தெரி புலவோனே மங்கை உமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே. அங்க மிக மெலியாதே அன்புருக அருள்வாயே மங்கை உமை தருசேயே மன்றுள் வளர் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.